தான் நான் இன்னைக்கு சிறந்த ஒரு மருத்துவராக பேர் வாங்கினேன்னு எல்லாம் சொல்றாங்க. அது காரணமே வள்ளலார் தான். நான் வந்து எனக்காக பண்ணல, மக்கள் சேவைக்காக முன்னாடி வச்சு பண்றேன். நம்பர் 1. ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி பணம் பொருட்டல்ல, மக்கள் குணமாக்குறது it's a passion. நம்ம வந்து நல்லா பண்ணணும், நம்ம தொழில் நல்லா பண்ணணும், என் பேர் வாங்குறதுல இல்லை அப்புறம் போல அவங்க நல்லா போகணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. சாக்ரட்டிஸ் பெரிய கிரேக்க அறிஞர் சொல்லுவார், I only dress the wound, God ஹீல்ஸ்பாங்க. நான் வந்து புண்ணை மருந்து போட்டு தான் கட்டுறேன், கடவுள் தான் புண்ணை ஆத்துறாருன்னு. எனக்கு அதில் வந்து ரொம்ப உண்மையான நம்பிக்கை. நம்ம சங்கநாதன் ஐயா வந்திருக்காரு, அவருக்கு தெரியும். நான் தான் கேஸை குணப்படுத்துறேன்னு சொன்னால் என்னை போல ஒரு முட்டாளே கிடையாது. ஸோ எந்த விதத்துலையும் எனக்கு அகந்த வராமல் நான் பார்த்துக்கிட்டேன். உருகி உருகி அவரோட பல கவிதைகள் வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பாதிச்சிருக்குது. இன்றைக்கும் நான் தினப்படி ஓபிஆர் முன்னாடி என்னோட ஸ்டாஃப்லாம் கூட்டி வச்சு ஒரு திருக்குறளையோ ஒரு வள்ளலார் பாடல் ஒன்றையோ இல்லை திருமூலர் பாடல் ஒன்றையோ சொல்லி அவங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு அப்புறம் தான் நான் வந்து என்னோட கிளினிக்கே ஆரம்பிப்பேன். அது மாதிரி நான் போன வாரம் செவ்வாய்க்கிழமைக்கு என் ஸ்டாஃபுக்கு சொல்லி கொடுத்த பாட்டு ஒன்று எடுத்து வச்சு அதை மட்டும் வாசிச்சுட்டு நான் போயிடுறேன். மற்ற நம்ம பேச்சாளர் நல்லா பேசுவார். இது வந்து கருத்து உணர்ந்து பண்ணணும். இந்த காலகாலத்தில் அந்த பாடலோட ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் ஒன்று, நம்ம ஸ்டாஃப்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு ஆப்போசிட்டாக போக முடியாது. அவங்க கூட பொய் சொல்லுவார், நான் வந்து பொய் சொல்ல முடியாது. அவங்க கூட ஏமாத்தான் சொல்லிட்டு நான் வந்து மற்றவங்களை ஏமாற்ற முடியாது. So it's a check point for me ஒன்று. ரெண்டாவது, அவங்ககிட்ட நான் சொல்லும்போது அவங்களோட குழந்தைகளுக்கு போய் சேரும், பேஷண்ட்ஸ் அவங்க கோவப்பட மாட்டாங்க, எல்லாருக்கும் போய் சேரணும்னு நம்பிக்கையில நான் வந்து அது மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். இது நான் போன செவ்வாய்க்கு நான் வந்து சொன்ன பாடல் இதுதான். நான் வந்து வாசிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி அம்மா சொன்ன மாதிரி நான் மனப்பாடம் பண்ண முடியல. இது சுத்த சன்மார்க்க வேண்டுகோள். உங்களுக்கு பாட்டு எல்லாருக்கும் தெரியும். அந்த வார்த்தைகள் அழகா பாருங்க. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். So nice. ஆறுவிற்கெல்லாம் அன்பு செய்ய வேண்டும். ஃபர்ஸ்டே போட்டுறாரு முதல் வார்த்தையே. அந்த இந்த 11 பாடல் அப்பாம்பாரு, அம்மாங்கிறாரு, ஐயாங்கிறாரு, அண்ணாங்கிறாரு, இறைவனை அரசே அப்படிங்கிறாரு. எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். ஒவ்வொன்றுலையும் ரசிச்சு படிச்சா அடுத்தடி நம்மளுக்கு போக முடியாது. அவ்வளவு உருகி உருகிற பாட்டுகள் இதெல்லாம். ஆறுக்கெல்லாம் அன்பு செய்தல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே எந்தை நினது அருள் புகழை ஏம்பிடல் வேண்டும். அவர் அந்த தந்தையோட புகழை ஏம்பணும். நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் எல்லா பேஷன்ஸ்டையும். நான் என்னை பத்தி பேசவே மாட்டேன், மற்ற நாள் பேச மாட்டேன். நீ நல்லாகணும் நல்லாகணும்னு சொல்ற சமயத்துல நம்ம நல்ல உண்மையான சேவையா பண்ற சமயத்துல ஒரு 100 பேர் இருந்தால் 100 பேருக்கு சேவை, 100 பேருக்கு நான் பிரார்த்தனை பண்ணி தான் நான் வந்து நினைச்சிட்டு தான் நான் என்னோட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வார்த்தைகள் எப்பாரும் எல்லா இடத்துலையும் எப்போதும் எங்கனும் நான் சென்று எந்த நிறத்தால் புகழை ஈமிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திங்கள் தோங்க அருள் ஜோதி செலுத்துதல் வேண்டும். அந்த எல்லாருக்கும் அடைய முடியாத அருமையான பதம். அதுதான் வள்ளலார் காட்டினாரு. நீங்க பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா வள்ளலார் மாதிரி ஒரு ஹிஸ்டரி உள்ளவங்க யாருமே சமய மேலாளர் கிடையாது. நீங்க பாருங்களேன், யாரோ ஒருத்தர் வேனிஷ் தின் யாருமாங்கல்ல, அப்படியே காண போயிட்டு ரூம்ல போய் யார் மாதிரி பண்ணிருக்காங்க. இன்னும் அவர் இருக்கிறத வந்து அம்மா சொன்னாங்க நேரில் தான். அது ரொம்ப 100 உண்மை. நானே ரொம்ப தடவை உணர்ந்திருக்காரு. 100 உங்க கூடவே இருப்பாரு, உங்க கூடவே இருந்து அருள் புரிவார். இல்லை, இந்த உங்களோட இன்டென்சிட்டி ஆஃப் தாட் அதான் உங்களுக்கு வந்துருக்கு. நீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா நினைச்சிருக்கீங்க, அதான் உங்களுக்கு உடனே கை விட்டுருக்கு. அதான் அந்த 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 சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்து ஓங்க அருட்ஜோதி செலுத்தி வர வேண்டும். இது மாதிரிலாம் பண்றப்போ நம்ம அறியாம தப்பு தான் ஹியூமன் மைண்டு. நம்ம மனசு ஏதாவது தப்புனா விரும்பவே மாட்டோம். அடுத்த வார்த்தை போறா பாருங்க, தப்பேதும் நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். நம்ம மனைவி தான் எனக்கு வேலையாப்பா அவர் கேட்க கூடாது. அடுத்த வார்த்தையை பாருங்க, தலைவா அப்படி தலைவான்றாரு. தலைவான மனுஷன் ஆகணும். தலைவா நீ பிரியாது நிலை வேண்டும். எப்படி அவர் பிரிஞ்சிருக்க முடியும்? அவர் தான் உள்ளே இருக்காரு. ஏன்னா நானும் அவருக்குள்ள இருக்கேன்னு நம்பிக்கை ஃபுல்லா இருக்கேன். ஸோ இந்த பாட்டை நான் ரொம்ப ரசிச்சு எங்க ஸ்டாஃப்லாம் சொன்னேன். அவங்கெல்லாம் ரொம்ப அவங்களும் ரசிச்சாங்க. ஸ்டாஃப் அடிக்கடி.